சென்னையில் பதிமூணு நாட்களாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க அவங்க எதுக்காண்டி போராடுறாங்கன்னா அவங்க வந்து பணி நிரந்தரம் அதாவது அவங்க பணி வந்து இது நிரந்தரம் திமுக அரசு எதிர்கட்சியாக இருக்க உள்ள என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியாக வந்து என்ன சொன்னாங்க நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்கள் பணியை வந்து நிரந்தரம் செய்வோம் அவங்களான ஊதியத்தை நாங்கள் நிர்ணயம் செய்வோம்னு சொன்னாங்க எதிர்கட்சியாக அதிமுக இருக்கக்குள்ள எதிர்க்கட்சியாக வந்து இப்போ திமுக வந்து இருக்கக்குள்ளே என்ன சொல்லுது நாங்கள் வாக்குறுதி கொடுக்குறோம் நாங்கள் செய்கிறோம் சொல்லுது வந்து அதை என்ன சொல்லுது அதை நிறைவேற்ற மாட்டேங்குது இப்போ அவங்களுக்கு உண்டான கோரிக்கை என்னன்னா அவங்களோட பணியை வந்து நிரந்தரம் செய்யும் பணியை நிரந்தரம் செய்து எதுக்கு வந்து தனியார் மையம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு ராம்கிங்கிற ஒரு நிறுவனம் அதாவது ஒரு தனியார் ஒரு நிறுவனம் தெரியல ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு கொடுத்துருக்கு அது ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஊழியர் அதாவது சென்னையில் வந்து மொத்தமாக ஒரு பதினேழாயிரம் ஊழியர் இருப்பாங்களா அந்த பதினேழாயிரம் ஊழியர்களில் ஒரு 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 ஊழியருக்கு குறைஞ்சபட்ச ஊதியமாக ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு எல்லா பணியாளர்களும் சேர்த்து மாதத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அதான் ஆண்டுக்கு அறுநூறு கோடி தான் வருது ஆறுநூறு கோடிக்கு அரசு திமுக அரசு செஞ்சிருக்கலாம் ஆனால் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தனியார்ட்ட தாரே வருது என்ன அதுக்கு காரணம் கமிஷன் அது வரக்கூடிய கமிஷன் இருக்கும் இந்த துறை சார்ந்த அதிகாரி இது வரைக்கும் அவங்க வந்து பதிமூணு நாட்களா போராடுறாங்க துறை சார்ந்த அதிகாரி என்ன யாரையும் போய் சந்திச்சது இல்ல அவங்க இந்த துறை சார்ந்த அதிகாரி இந்த மாநகராட்சியை சேர்ந்தவங்க திருச்சி மாநகராட்சி சேர்ந்தவங்க இன்னும் போய் பாக்கல அவரும் பாக்கல சிஎமும் போய் இன்னும் யாருமே அவங்கள போய் கண்டுக்கல அது துறை சார்ந்தா இல்லாத அவர் சேகர்பாபு போய் போய்விட்டாரு அவர் போய் என்ன சொல்றாரு அந்த மக்கள் அவங்க போராட அனுமதிச்சதே உங்களுக்கு பெரிய விஷயம் இதே அதிமுக பிரிவா இருந்தால் நாங்க போராட விட்டுருப்போமா அவங்க விட்டுருப்பாங்களா இதெல்லாம் என்ன கேள்வி மக்கள்கிட்ட போய் பேசுற பேச்சா அவங்களோட போராட்ட கோரிக்கையினா கேட்டு நிறைவேற்றணும் அதான் ஒரு உங்க ஆட்சியினோட வேலை போய் நாங்க போராட விட்டதே அனுமதி அங்கே போராடக்கூடிய பெண்களுக்கு கழிவறை கிடையாது கழிவறை இருந்துச்சு இது போராட்டம் நீடிக்குன்னா அந்த போரா போராட்டம் நிறுத்தடிக்கணும்னு செய்கிற வகையில் அவங்க கழிவறை இருந்தத கழிவறை எடுத்துட்டாங்க அங்க உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி அத மாதிரி அங்கே பணிகள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்காங்களே தூய்மை பணியாளர்கள் இல்லைனா சென்னையே கிடையாது ரிப்பன் பில்டிங்கிற ஒரு பில்டிங்கே கிடையாது அங்க வந்து உள்ள பணியாளர்கள் பணி செய்யக்கூடிய மக்கள்கள் யார் யாருன்னா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்ப வந்து திமுக அரசு அவங்களுக்கு எதிர்காணிக்குதா திமுக அரசு அவங்களுக்கு எதிரானதா அங்க உள்ள மக்களை சென்னை நகரத்துல இருந்த மக்களை செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை சென்னை ஓரமா தூக்கி போட்டுருச்சு இங்க வந்து வெளியே வெளில அங்க சென்னைக்கு இப்ப பூர்வக்குடியா இருந்தவன் எல்லாம் ஓரத்துல போயிட்டான் சென்னைக்கு வாழ்வாதாரமே கொலைக்க வந்தவன் உள்ள இருக்கான் இவன் எல்லாம் ஓரத்துல நினைக்கிறான் சென்னையில இருந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து பயணிச்சு நாங்க வந்து உங்களுக்கு சுத்தம் செஞ்சுட்டு போனோம் எங்க கோரிக்கை நீ கேட்க மாட்ட நீ ஆட்சி அதிகாரத்துக்கு நீ மேலே போயிடுவேன் இந்த அரசுக்கு ஒரே ஒரு கண்டனம் திருச்சி அத்த அரசு சட்டப்படி சார்பாக இந்த கவனத்தை அரசு அரசு எடுக்கலன்னா தமிழ்நாடு தழுவிய போராட்டமா நாங்க கொண்டு போவோம் தமிழ்நாடு தழுவிய போராட்டம் இது மிகப்பெரிய போராட்டமா நாங்க அறிவிப்போம் எல்லா காலேஜும் ஒருங்கிணைச்சு ஒரு நாள்ல போராட்டம் தெரிவிச்சு நாங்க அறிவிச்சுவோம் இதுதான் எங்களோட கோரிக்கை இந்த போராட்டம் அரசு சட்டக்கல்லூரி திருச்சி சார்பாக ஏன் நடைபெற்று இருக்கு அப்படின்னா இந்த துப்புரவு பணியாளர்களோட பாதிக்கப்படுது கார்ப்பரேட் நிறுவனங்கள் மாதிரியான நிறுவனங்களுக்கு துப்புரவு பணியாளர்களினுடைய பணிமாற்றம் ஏற்படும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களோட பணி நிரந்தரம் அப்படின்றது முற்றிலுமா கேள்விக்குள்ளாக்கப்படுது அரசு வந்து தனியார் மயமாக்கல் பண்ணும் போது துப்புரவு தொழிலாளர்களுக்காக பி எஃப் அப்படின்னு நிறைய ஒப்பந்தங்களை முன்னிட்டு கூட மயமாக்கல் அப்படின்றது எப்போதுமே ஒரு அச்சத்துக்குண்டான ஒரு விஷயம் தான் தனியார் மயமாக்கல்ல ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அப்படின்றது அங்கே ஒடுக்கப்படும் அப்படின்றது நம்ம வரலாற்று ரீதியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம் அதனால கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கருத்தில் எடுத்து தூய்மை பணியாளர்கள்

திருச்சி கல்லூரி மாணவர்கள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் உழைப்பை சுரட்டி உருவியை குடிக்காது உழைக்கும் மக்களை விற்காது தனியார் இடம் தாரை வார்க்காது அரசு திமுக அரசு அரசு திமுக அரசு தூமி நிரந்தரம் செய்ய தனியார் மயமா இங்கே தனியார் மயமா அதான்